அப்பா, நாம் அழுது பார்த்திராத ஒரு ஜீவன், நம்மை அழவைக்காத ஒரு ஜீவன்னு சொல்லலாம். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நம்மை குழந்தையாகவே பார்க்கும் ஓர் இதயம். என் அப்பா எனக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுத்தார். முதிர்ந்த மரத்தின் வேர்களைப் போல மண்ணில் ஊன்றவும், பெருத்த பறவைகளின் சிறகுகளைப் போல விண்ணில் அலையவும். இது ஒரு ஆப்பிரிக்க பழங்குடியினரின் பாடல். ஆம், தான் பார்க்காத தூரத்தை தன் பிள்ளைகள் பார்க்க செய்பவரும் அவரே, தன்னால் போக முடியாத எல்லைகளை தன் பிள்ளைகள் தொட வேண்டும் என்று நினைப்பவரும் அவரே. பெண் பிள்ளைகளுக்கான முதல் ஹீரோ. அந்த ஹீரோ போல தனக்கு வரும் கணவரும் தன்னை பார்க்க வேண்டும் என்று எண்ணத் தோன்றும் ஓர் ஈடு இணையில்லாத அன்பு. இப்படி அப்பாக்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்பாவை மையமாக வைத்து நிறைய புத்தகங்கள் உள்ளன. அதில் என் மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒன்று thayumanavan. தந்தை தாயான தருணத்தை பாலகுமாரனின் எழுத்துக்கள் நம் கண்முன்னே காட்டிவிடும். அதில் ஒரு பெண் குழந்தை பெரிய மனுஷி ஆகிவிடுகிறாள். அப்போது பள்ளியில் இருந்து பெற்றோரை வர சொல்லி அழைக்கும் ஆசிரியை, ஆனால் அவளின் தாயால் வர முடியாமல் போக ஒரு தந்தை தாயாக போய் நிற்கிறான். அவனுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்று கூட தெரியாமல் திணற அந்த பக்கங்கள் படிக்க படிக்க கண்களில் கண்ணீர் ததும்பத் தவறாது. அந்த புத்தகம் சொன்ன பாடம், தாய்மை அனைத்து உயிர்களுக்கு பொதுவான ஒன்று. அது பெண்களுக்கு மட்டும் உரியது அன்று. ஒவ்வொரு ஆணும் தாயாக மாற வேண்டும் அப்படிங்கிறதா அந்த புத்தகத்தின் மையக்கருன்னு சொல்லலாம். அப்பாக்கள் பல பேர் இந்த மாதிரி தான் எல்லார் வீட்லையும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. இது போக சிறுகதை எழுதுவது எப்படி அப்படிங்கிற புத்தகத்துல எல்டரோடா என்ற சிறுகதை திரு சுஜாதா அவர்களால் எழுதப்பட்டிருக்கும். அதுவும் மிகவும் அருமையான சிறுகதையில ஒண்ணுன்னு சொல்லலாம். தந்தைக்கும் மகனுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாசத்தை எடுத்துக்காட்டுற சிறுகதையா அந்த புத்தகத்துல அந்த ஒரு கதை அமைஞ்சிருக்கும். மேலும் aniladummundril என்ற புத்தகத்தில் எல்லா உறவுகளையும் அதன் உன்னதங்களையும் கவிஞர் முத்துக்குமார் அவர்கள் விரிவாக எழுதியிருப்பார். அதில் அப்பா அப்படிங்கிற தலைப்பு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். நான் அந்த பகுதியை வாசிக்கிறேன், கேளுங்க. இந்த பகுதி முழுக்க இறந்த தன் அப்பாவுக்காக முத்துக்குமார் எழுதிய கடிதம் போல அவர் எழுதியிருப்பாரு. ஆனால் அவரின் அந்த எழுத்துக்கள் பலரின் வாழ்க்கையின் பிரதிபலிப்பாகவே இருக்கும் என்பது நிச்சயம். வாங்க, அந்த கட்டுரையை நான் இன்னைக்கு உங்களுக்காக படிக்கிறேன். அன்புள்ள அப்பாவுக்கு, உங்களுக்கு நான் நிறைய கடிதங்கள் எழுதியிருக்கிறேன். பெரும்பாலும் அன்புள்ள என தொடங்கி இப்படிக்கு என முடியும் மிக சிறந்த கடிதங்கள். முதல் முறையாக என் மனதின் ஆழத்தில் இருந்து இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இதை நான் நீங்கள் உயிருடன் இருக்கும்போதே எழுதியிருக்கலாம். படித்து பார்த்து ஒரு புன்னகையோ ஒரு துளி கண்ணீரோ பதிலாக கொடுத்திருப்பீர்கள். நிச்சயம் புன்னகையாகத்தான் இருக்கும் உங்களின் பதில். அப்படியெல்லாம் அழுகிற மனிதர் நீங்கள் இல்லை. இப்போது யோசித்து பார்க்கும்போது என்றுமே நீங்கள் அழுது நான் பார்த்தது இல்லை. எந்த அப்பாக்கள் பிள்ளைகள் முன்பு அழுது இருக்கிறார்கள்? நள்ளிரவில் வீடு வந்தாலும் தான் வாங்கி வந்த தின்பண்டங்களை மனைவி திட்ட திட்ட உறங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளை எழுப்பி அப்போதே ஊட்டிவிட்டு ரசிக்கும் பாசமான அப்பாவின் முகம்.
உறவினர்கள் ஒன்று கூடும் திருமணங்களின் முன் இரவு நண்பர்களுடன் சீட்டாடிக் கொண்டிருக்கும் போது மடியில் சென்று அமர்ந்தால் சட்டென்று கடுமை காட்டி துரத்துவிடும் கோபமான அப்பாவின் முகம். மாத கடைசியில் யாரிடம் கடன் வாங்கலாம் என யோசித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் பள்ளி சுற்றுலாவுக்கு பணம் கேட்டால் பதற்றமாகும் அப்பாவின் முகம் என அப்பாக்களுக்கு பல முகங்கள் உண்டு. அழுது கொண்டு இருக்கும் அம்மாக்களின் முகங்கள் போல அவ்வளவு எளிதாக பிள்ளைகளுக்கு கிடைத்து விடுவது இல்லை. அழுது கொண்டிருக்கும் அப்பாவின் முகம். அப்பா, நீங்கள் உயிருடன் இருக்கும்போது பலமுறை பேச நினைத்து எழுத நினைத்து முடியாமல் போனதைத்தான் இந்த கடிதத்தில் எழுதுகிறேன். கடைசி இலை கீழே விழுவதற்கும் காற்று வர வேண்டும் இல்லையா? காலத்தின் காற்று எப்போதும் தாமதமாகத்தான் வீசும் போல. எல்லா பிள்ளைகளுக்கும் அப்பாதான் முதல் கதாநாயகன் என்பார்கள். அப்பா என்றால் அறிவு. எவ்வளவு சத்தியமான வார்த்தைகள். நீங்கள் இறந்த பதினெட்டாம் நாள் பரணியில் இருந்து உங்கள் பழைய ட்ரங்கு பெட்டியை கிளறியதில் உங்கள் நாட்குறிப்புகளை படிக்கும் பெரும் பேறு கிடைத்தது. யாரோ எப்போதோ படிக்கப் போகிறார்கள் என்று தெரிந்தே எழுதப்பட்டவை போல இருந்தது. பல வருடத்து நாட்குறிப்புகளில் நான் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பனிரெண்டாம் நாளை முதலில் புரட்டி எடுத்து என்ன எழுதியிருக்கிறீர்கள் என்று ஆர்வத்துடன் பார்த்தேன். சற்றே சாய்ந்த கையெழுத்தில் பேரு வகையுடன் ஒரே ஒரு வரி எழுதியிருந்தீர்கள். இன்று உலகின் இரண்டாவது அறிவாளி பிறந்தான். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல அப்பா, உங்கள் அதிகப்படியான தன்னம்பிக்கைதான் என் நம்பிக்கை என்று அப்போது புலனானது. இன்று வரை உலகை எதிர்கொள்ளும் ஒவ்வொரு தருணத்திலும் உங்கள் முகத்தில் இருந்தே எனக்கான உணர்ச்சிகளை கடன் வாங்கிக் கொள்கிறேன். இதை எழுதி கொண்டு இருக்கும் இந்த நொடியில் உலகில் மூன்றாவது அறிவாளி என் கையை பிடித்து இழுத்து விளையாட அழைக்கிறான். அவனுக்கும் உங்கள் பெயரைத்தான் வைத்தேன். பெயர் உடையவன்தானே பேரன். உங்களுக்கு புத்தகங்கள் மீது அலாதியான பிரியம் இருந்தது. தமிழாசிரியராக சொற்ப சம்பளம் வாங்கிக் கொண்டு வீடு முழுக்க ஒரு லட்சம் புத்தகங்களை நீங்கள் சேகரித்து வைத்தது இப்போது நினைத்தாலும் மலைப்பாக இருக்கிறது. காஞ்சிபுரத்தை சுற்றியிருந்த இருபதுக்கும் மேற்பட்ட கிளை நூலகங்களின் உறுப்பினராகி புத்தகங்களின் முடிவில்லா உலகிற்கு என்னையும் கூட்டிச் சென்றீர்கள். நீங்கள் அடிக்கடி சொல்லும் வாசகம், எனக்கு tamil மட்டும் தெரிஞ்சதால தான் tamil புத்தகம் மட்டும் வாங்கினேன், அதனால கடனாளியாக மட்டும் இருக்கிறேன், ஆங்கிலமும் தெரிஞ்சிருந்தா நாம எல்லாம் நடுத்தெருவுல தான் நின்றிருப்போம். நான் உங்களை பற்றி ஒரு கவிதையில் இப்படி எழுதியிருந்தேன். என் அப்பா ஒரு மூட்டை புத்தகம் கிடைப்பதாக இருந்தால் என்னையும் விற்று விடுவார். புத்தகங்கள் படிக்கும்போது உங்களுக்கு பிடித்த வரிகள் கீழே சிவப்பு மையால் அடிக்கோடிடுவீர்கள். அது எனக்கு எரிச்சலாக இருக்கும். உங்கள் கருத்தை என் மீது திணிக்காதீர்கள். உங்களுக்கு பிடித்த வரி எனக்கு பிடிக்காமல் இருக்கலாம், எதற்கு அடிக்கோடு இடுகிறீர்கள் என்று கோபிப்பேன். அமைதியாக சொல்வீர்கள், அது அப்படியல்ல, எங்கோ இருக்கும், இதை எழுதிய எழுத்தாளனுக்கு நான் இங்கிருந்தே கை குலுக்குகிறேன் என்று. உங்களை பிடித்தாட்டிய புத்தக வேதாளம் என்னையும் பிடித்து இப்போது என் பிள்ளையையும் ஆட்டிக்கொண்டிருக்கிறது. மொழியறியா அந்த மூன்றரை வயதில் ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அவனுக்கு தெரிந்த ஏதோ ஒரு மொழியில் படித்து புதிதாக ஒரு கதை சொல்கிறான். சிங்கத்தின் தலையும் யானையின் உடலும் கொண்ட அந்த மிருகத்தை பற்றி அவன் சொல்லும்போது பயப்படுவதைப் போல நடிப்பதும் நன்றாகத்தான் இருக்கிறது. எவற்றின் நடமாடும் நிழல்கள் நாம் என்ற ஒரு சிறுகதையில் எழுத்தாளர் மௌனி எழுதியிருந்தார். முப்பத்தி ஆறு வயதில் அந்த வரிகளுக்கு அர்த்தம் புரிந்த மாதிரி இருந்தது.
புத்தகங்கள் வாங்குவதற்காக நீங்கள் கடன் வாங்குவீர்கள். கடனை அடைக்க கடன், அதை அடைக்க மீண்டும் கடன். கடன்பட்ட உங்கள் உள்ளம் கலங்கியதே இல்லை. கடன்காரர்கள் எதிர்பட்டால் அவர்கள் தயங்கியபடி தள்ளி சென்றாலும் நீங்களாகவே அவர்கள் முன் சென்று அடுத்த மாதம் கொடுத்து விடுகிறேன் சார் என்று சொல்லிவிட்டு அவர்கள் பரவாயில்லை சார் என்று புறப்பட்டதும் என்னிடம் திரும்பி கடன் கொடுத்தவர்களை பார்த்து பயப்படக்கூடாது என்பீர்கள். அப்பா, இப்போது சொல்கிறேன், நான் படித்த புத்தகங்களிலேயே உங்கள் அனுபவங்கள் தான் சிறந்த புத்தகம். இன்று எத்தனையோ திரைப்படங்களுக்கு நான் பாடல் எழுதி கொண்டு இருந்தாலும் உங்களுடன் பார்த்த திரைப்படங்களை மறக்க முடியுமா? பெரும்பாலும் நள்ளிரவு இரண்டாம் காட்சிக்குத்தான் நீங்கள் கூட்டிச் செல்வீர்கள். தண்டவாளத்தில் கை வைக்கும் சூப்பர்மேன், மூங்கில் குச்சிகளில் உணவு உண்ணும் தேர்ட்டி சிக்ஸ் சேம்பர் ஆஃப் சாலின், கழுகுகள் வட்டமிடும் மெக்னாஸ் கோல், வெள்ளைக்காரனின் பப்பி ஷேமில் வரும் ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் என எனக்கான படங்களை நீங்கள் முன்பே பார்த்து அழைத்துச் செல்வீர்கள். நன்றாக நினைவிருக்கிறது, கல்லூரியில் படிக்கும்போது வகுப்பை கட்டடித்துவிட்டு நண்பர்களுடன் நான் அவளோடு ராவுகள் மலையாள படத்திற்கு சென்றிருந்தேன். அது பிட்டுக்கு பேர் போன திரையரங்கம். வழக்கமாக கட்டடித்துவிட்டு பிட்டு படம் பார்க்க வரும் மாணவர்கள் கடைசி சீட்டில் இருட்டில் இடம் பிடிப்போம். இடைவேளையின் போது கூட வெளியே வரமாட்டோம். படம் முடிந்து எல்லோரும் கிளம்பிய பிறகே வாசலுக்கு வருவோம். நானும் நண்பர்களும் திரையரங்கை விட்டு வெளியே வரும்போது ஒரு நண்பன் என் தோளை பிடித்து, டேய் உங்க அப்பாடா என்று சொல்கிறான். அவன் காட்டிய திசையின் எதிரில் இருந்த டீக்கடையில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கணம் உங்கள் கண்களும் என் கண்களும் சந்தித்தன. உண்மையில் சந்தித்தனவா? நான் வேகமாக என் மிதிவண்டியை மிதிக்கிறேன். அந்த நேரம் பார்த்து செயின் கழன்று விடுகிறது. உங்கள் பார்வைக்கு தப்பும் தூரம் வரை என் மிதிவண்டியை தள்ளிச் சென்று அப்புறம் செயின் மாட்டுகிறேன். வழக்கமாக இரவு உறங்கும்போது நாம் பேசிக்கொண்டிருப்போம். அன்று நீங்கள் வருவதற்கு முன்பாகவே சாப்பிட்டுவிட்டு நான் உறங்குவதைப் போல நடித்துக் கொண்டிருந்தேன். அடுத்த நாள் என்னிடம் நீங்கள் எதுவும் கேட்கவில்லை. தினமும் எனக்கு கைச்செலவாக ஐந்து ரூபாய் தருவீர்கள். அன்று பத்து ரூபாய் கொடுத்தீர்கள். நான் அப்பா இது பத்து ரூபாய் என்கிறேன். இருக்கட்டும், சினிமா கினிமா பார்க்கணும், தேவைப்படும் என்றீர்கள். குற்ற உணர்ச்சியின் படிக்கட்டில் அன்று வைத்த என் கால்கள் இன்று வரை மீளவே இல்லை. இப்படித்தான் முன்பொரு முறை பத்தாம் வகுப்பு தேர்வுக்கு படித்துக் கொண்டிருந்தேன். நீங்கள் என் முன்பு நிற்கிறீர்கள். சும்மா படிச்சுக்கிட்டே இருக்காதடா, ரெண்டு கொட்டாயில இரத்த கண்ணீர்னு படம் போட்டிருக்கான், போய் பாரு என்று காசு கொடுக்கிறீர்கள். நான் மறுத்துவிட்டு மீண்டும் படிக்கத் தொடங்குகிறேன். உண்மையில் இதற்கு நேர்மாறாக அன்று நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் ஒழுங்கா படி என்று சொல்லியிருந்தால் நான் நிச்சயம் இரத்த கண்ணீர் படம் பார்க்க சென்றிருப்பேன். அப்பா, புத்தகங்களுக்கு அடுத்து உங்கள் காதல் மிதிவண்டி மீதுதான் இருந்தது. நீங்கள் பணியாற்றிய பள்ளி நம் வீட்டில் இருந்து இருபது மைல் தொலைவில் இருந்தது. தினமும் நாற்பது மைல் சைக்கிளில் செல்வீர்கள். காஞ்சிபுரத்தில் நடக்கும் சைக்கிள் போட்டிகளின் முதல் மூன்று கோப்பைகளில் வருடந்தோறும் உங்கள் பெயரும் பொறிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் இறக்கும் வரை என்னை உங்கள் சைக்கிளின் பின் இருக்கையில் அமர வைத்து மிதித்துச் சென்றீர்கள். ஒரு முறை கூட நான் உங்களை சுமந்தது இல்லை. ஒரு முறை நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து மகாபலிபுரம் வரை மிதிவண்டியில் சென்று வரலாம் என்று முடிவெடுத்தோம். வீட்டில் எதிர்த்தும் நீங்கள் என்னை அனுப்பி வைத்தீர்கள். காஞ்சிபுரத்தில் இருந்து எழுபது கிலோமீட்டர்கள் காலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு பத்து மணிக்கு மகாபலிபுரம் வந்தடைந்தோம். கடற்கரையை சுற்றி பார்த்து திரும்பினால் எதிரில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். என்னை அனுப்பிவிட்டு மனசு கேட்காமல் பேருந்தில் புறப்பட்டு வந்ததாக சொன்னீர்கள்.
பௌர்ணமி நிலா தொடர்ந்து வர என்னை பின் இருக்கையில் அமர வைத்து என் நண்பர்களுடன் அரட்டை அடித்தபடி காஞ்சிபுரம் வரை கூட்டி வந்தீர்கள். நீங்கள் இறந்த பிறகு உங்கள் அஸ்தியை கரைக்க மகாபலிபுரம் கடலுக்குத்தான் வந்தேன். வழி முழுக்க அன்று நாம் கடந்து வந்த பாதைகள் என் வாழ்வில் என்றும் நான் கடக்க முடியாத பாதைகள். முதல் முதலாக உங்கள் கைப்பிடித்து பள்ளிக்குச் சென்றது, சலூனுக்கு சென்றது, கடற்கரைக்கு சென்றது என எத்தனையோ நினைவுகள் நெஞ்சில் நிழலாடுகின்றன. சின்ன வயதில் சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்கும் போது என் இடுப்பை பிடித்து கொண்டே வந்து சற்றென்று ஒரு கணத்தில் பிடியை விட்டீர்கள். நீங்கள் பிடித்து கொண்டிருப்பதாக நினைத்து சைக்கிளை ஓட்டிக் கொண்டிருந்தேன். இப்போதும் அப்படித்தான். நீங்கள் பிடித்து கொண்டு இருப்பதாக நினைத்து ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்பா, உங்கள் உயிரின் ஒரு துளியில் இருந்து என் உலகம் தொடங்கியது. இன்று இவ்வேளையில் அளவில்லா அன்புடன் என் கண்ணீரில் சில துளிகள் உங்களுக்காக காணிக்கையாக்குகிறேன். இப்படிக்கு உங்கள் மகன்.
ஆம், இருக்கும்போது அவருடைய அருமை தெரியாது. அவர் இல்லாவிட்டால் இந்த உலகமே புரியாது என்பது ஒரு கசப்பான உண்மை. எனவே இந்த தந்தையர் தினத்துல மட்டும் இல்லாம நேரம் கிடைக்கிற போதெல்லாம் நம் அப்பாவை போற்றுவோம். வயதான காலத்தில் அவர்கள் அதிகமாக எதிர்பார்ப்பது என்ன? சிறிது நேரம் அவர்களுக்காக ஒதுக்குங்கள். பேரப்பிள்ளைகளை அவர்களோடு சேர்த்து வையுங்கள். அவர்கள் சொல்வதை செய்யாவிட்டாலும் கூட அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேளுங்கள். அதுவே போதுமானது. இந்த பதிவை அனைத்து அப்பாக்களுக்கும் நான் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு கேட்க பிடிக்கும், பல புத்தகங்கள் பற்றின விமர்சனங்களையும் உங்களுக்கு கேட்க பிடிக்கும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.